Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் தான் வந்துட்டு என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படின்றது தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, பிரியங்கா வந்து அக்காவின் சமையல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தா, அது மாதிரி பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி, பீன்ஸ் கூட்டு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோவில் போட்டிருந்தா. அதை வந்துட்டு அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி அந்த பீன்ஸ் ரெசிபி போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம செய்யலான் இருக்கேன், அதனால சரி நம்ம வந்து அந்த ரெசிபியை வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். என்னென்னா, இன்றைக்கி ரசம் வச்சு அந்த பீன்ஸ் தான் வந்து செய்ய போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா கறி டேஸ்ட்லேயே வந்துருக்கும். அதனால தான் வந்துட்டு அது இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒலை வச்சுட்டேன். ஒலை வச்சுட்டு அரிசி வந்து கள்ளி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி வந்து ஊற வச்சுருக்கேன் ரசத்துக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம பீன்ஸ் எடுத்து கட் பண்ணிடலாம். பீன்ஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பீன்ஸுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். பீன்ஸுக்கு தேவையான பொருள் எடுத்தேன், பட் பீன்ஸ் எவ்வளோன்னு காட்டாமல் விட்டேன். ம் இது போதும். இவ்வளோதான் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். ரெண்டு வெங்காயத்தை ரொம்பவும் பொடியாக இல்லாமல் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கிரேவிக்கெலாம் வந்து அப்படி வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். எல்லாம் கட் பண்ணியாச்சு. பீன்ஸ்க்கு பீன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சைஸில் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு சட்டி வச்சுருக்கேன். இந்த தடவை வந்து கடலெண்ணெயில் வந்து சமைக்கலான்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து கடலெண்ணெய் வாங்கிட்டு வந்தார் மாமா. அதனால் கடலெண்ணெயில் தான் சமைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை போட்டாலும் சரி, சில பேருக்கு வந்து பட்டை பிடிக்காது, அதனால் வந்து கடுகு போட்டாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி வந்துட்டு கடுகு தான் சேர்த்துக்க போகிறேன். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதில் கட் பண்ணி வச்ச பொடிசாக கட் பண்ணி வச்ச ரெண்டு வெங்காயம் அதையும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிற கலரில் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நல்லா வெங்காயம் தக்காளி வதங்குறதுல தான் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரே ஒரு பெரிய தக்காளி தான் எடுத்திருந்தேன், அதையும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளியும் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வெங்காயம் தக்காளி வதங்குறதுல எப்போவுமே கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், பீன்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு வதங்கிரும். சாப்பாடு வந்து கொஞ்சம் சிம் பண்ணிட்டேன், ஏன்னா கொஞ்சம் இப்படி கூட வச்சோம்னா கொலபல கொலபல கொலபலன்னு தெறிக்குது. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தான் வேகுன்றதுக்காக சிம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தக்காளியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அந்த இதோட நம்ம சாரோட அந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அப்போ தான் தக்காளியும் நம்ம ஒதக் ஒதுக்கி வைக்காமல் சாப்பாடோடய சாப்பிட்றலாம். இது கூட ஒரு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸ் தேவையான அளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போயிட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் அதில் சேர்த்துடலாம். லைட்டாக அந்த பீன்ஸ் கலர் மாறுற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம போட்ட மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் அந்த பீன்ஸில் இறங்கும். பீன்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த பீன்ஸ் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துட்டு பீன்ஸ் நல்லா வேக வச்சுக்கலாம்.
மூடி போட்டு பீன்ஸ் வந்து வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலா வந்து அரைச்சிடலாம். ஒரு பத்து சில்லு இருக்கும். நான் பீன்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காயில் வந்து கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதுக்கு தான் வந்து டேஸ்ட் கொடுக்கறது. இதான் கசகசா போட்டு அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கர கசகசா சேர்த்து இது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சாரி, இது கூடவே இன்னும் ஒரே ஒன்று போட்டுக்கலாம். இருங்க, நான் வேகமாக வந்து மூடிட்டேன். இது கூட டேஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு முந்திரி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சாச்சு. பீன்ஸ் வந்து வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் லைட்டாக, இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். பீன்ஸ் வந்து ரொம்பவும் வேகாமல் முக்கால் பதத்துலேருந்து போட்டோம்னா அது ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக பீன்ஸ் கொஞ்சம் குழஞ்சது மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேக வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளித்தேன் முன்னாடி, ஏன்னா தண்ணி எல்லாம் இஞ்சிட்டதுனால. இப்போ இது கூட நம்ம வந்து மசாலா எல்லாமே சேர்த்தலாம். இது கூட ஓ இப்படி காட்டணுமோ, மிளகாய்த்தூள் வந்து ஒன்றே கால் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எடுக்கையிலே தவறி கொட்டி விட்டேன் எல்லாத்தையும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கொஞ்ச நேரம் கொதிஞ்சோடனே அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட வேண்டியதான். மசாலா எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மூடி போட்டு வச்சாச்சு. எண்ணெய் எல்லாம் திரண்டு சூப்பராக வந்துருச்சு. மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இல்லை இன்னும் இந்த கிரேவி வேண்டாம், இன்னும் சுருள சுருள இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த கிரேவி பதத்தோட நான் எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழை இருந்தால் தூவிக்கலாம். நான் மல்லித்தழை இல்லை, கருவேப்பிலை தான் இருந்துச்சு, அதனால் நான் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடு ரசம் வந்து ரெண்டு கொதி வந்துடுச்சுன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போது பீன்ஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு.